பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் மற்றும் அவினாசிலிங்கம் கல்லூரி இணைந்து பெண்களுக்கான தொழில் முனைவோர் பயிற்சி பட்டறை முகாம் கோவையில் நடைபெற்றது. ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் மற்றும் அவினாசிலிங்கம் கல்லூரி இணைந்து நடத்திய பெண்கள் தொழில் முனைவோர் பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி முகாம் கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள எஸ்பிஆர் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் நிறுவனர் ராதா பெல்லன் மற்றும் தலைவர் இந்திரா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினர்களாக ரூட்ஸ் நிறுவனங்களின் மனிதவள மேம்பாட்டு இயக்குநர் doctor Kavidasan, District Employment and Career Guidance மையத்தின் இணை இயக்குநர் கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக பேசுகையில், பெண்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு அவர்கள் நாட்டின் பொருளாதார மேம்பாட்டுக்கு பங்கு பெற முடியும் என கூறினார். முகாமின் நோக்கம் குறித்து ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் அமைப்பின் நிர்வாகிகள் கூறுகையில், பெண்களுக்கு தொழில் முனைவோர் திறனை வளர்த்தல், அவர்களின் தொழில் மேம்படுத்துதல் மற்றும் சுயதொழில் முன்னேற்றத்தை அடையவும் சுய தொழிலில் வளர்ச்சியடைய ஆலோசனைகள் போன்றவை பற்றிய பயிற்சிகள் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முக்கிய விருந்தினராக அவினாசி லிங்கம் கல்லூரியின் ரேஷ்மி, பேராசிரியர் மணிமொழி மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் கல்லூரி மாணவ மாணவிகள் என 100க்கும் மேற்பட்ட குடும்ப பெண்களும் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில் முனைவோருக்காக இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அவினாசிலிங்கமும் ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷனும் இணைஞ்சு. இன்னைக்கு வந்து இதுக்கு சீஃப் கெஸ்டா ரூட்ஸ் கவிதாசன் சாரும் டெப்டி டைரக்டர் மிஸ்டர் கருணாகரன் சாரும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு நிறைய தொழில் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் வந்து இன்னுமே வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட் நாங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதோட முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் எப்படியெல்லாம் பிசினஸ் இருக்கும், எந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து ப்ரிப்பேர்ட் ஆகணும், அதே போல எங்கெல்லாம் நம்ம கவர்மெண்ட்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, அது சம்பந்தமா என்னென்னலாம் ஸ்கீம்ஸ் இருக்குன்றதுக்காக இந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது எங்க அசோசியேஷன் சார்பா பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஆர்கனைஸ் பண்ண மிஸ்டர் ரேஸ்மிக்கு எங்களோட நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஜனவரி 4, 5 அன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்போ ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம். இந்த எக்ஸ்போல பாத்தீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 80 ஸ்டால்ஸ் வரப்போகுது. இதுல பாத்தீங்கன்னா பேங்கர்ஸ், எம்எஸ்எம்இ, கவர்மெண்ட் செக்டர் எல்லாருமே.